இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் எட்டாவது சங்கீதம் நான்காவது வசனம். மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறான். முந்தின வசனத்தில் உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் பொழுது மனுஷனை நீர் நினைக்கவும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கவும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் என்று தாவீது சொல்கிறான். சகலத்தையும் படைத்த சிருஷ்டிகர்த்தராகிய தேவன் தன்னை விசாரிக்க, தன்மேல் நோக்கமாக இருக்க, கவனமாக இருக்க தான் எம்மாத்திரம் என்று வியந்து சொல்லுகிறான். யோபின் புஸ்தகத்தில் மனுஷனை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் காலை தோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று யோபு சொல்லுகிறான். அற்பமான மனிதர் மேல் ஏன் தேவன் தொடர்ந்து வேதனையையும் சோதனையை கொடுத்து அவனுடைய ஒவ்வொரு செயலையும் பரீட்சிக்கிறார் என்று மனம் வேதனையோடு சொல்லுகிறான். ஆனால் தேவனுடைய அணுகுமுறை அவனுடைய நினைவுக்கு எதிரானது என்பதை பிற்பாடு அவன் உணர்ந்து கொள்ளுகிறான். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு மூன்று நான்கு ஆகிய வசனங்களில் மாயை போல நிரந்தரமற்ற நிழலுக்கொப்பாக பூத்து காய்ந்து போகிற பூவுக்கொப்பான பலவீனமான வாழ்க்கையுடைய மனிதனை கர்த்தர் கவனிக்கிறதற்கும் அவனை நினைப்பதற்கும் கரிசனை கொள்வதற்கும் அவனை உயர்த்துவதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று தாவீது வியந்து பாடுகிறான். இப்படிப்பட்ட அழிந்து போகிற மனிதனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி தேவனுடைய சகல சிருஷ்டிப்புகளின் மேலும் அவனை அதிகாரியாக்கி சகல மிருகங்கள், பறவைகள், மச்சங்கள் அனைத்தின் மேலும் ஆளுகை தந்து சகலவற்றையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினது மாத்திரமல்ல, அவனுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி அவனுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவனை முடிசூட்டி நன்மையினாலே அவனுடைய வாயை திருப்தியாக்குகிறார். அனுதினமும் அவனுக்கு வேண்டிய சகலவற்றையும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்து தகப்பன் தன் பிள்ளையை விசாரிக்கிறது போல அவனை விசாரித்து மகன் தன் தகப்பனை நேசிப்பது போல அவன் நேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த தகப்பனுடைய அன்பை நாம் புரிந்து கொண்டு இருக்கிறோமா, விளங்கி கொண்டு இருக்கிறோமா என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுக்கு வேண்டிய சகலவற்றையும் இந்த பூமியிலே சிருஷ்டித்து அவைகளின் மேலே எங்களுக்கு ஆளுகை தந்து சகலவற்றையும் எங்களுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தின உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் சிருஷ்டித்த வானங்களையும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை நோக்கி பார்க்கும் பொழுது எங்களை நினைக்க, எங்கள் மேல் நீர் யோசனையாக இருக்க, எங்களுடைய தேவைகளை சந்திக்க, எங்களுடைய ஜபங்களுக்கு கர்த்தர் நீர் பதில் கொடுக்க நாங்கள் எம்மாத்திரம் என்று தாவீது சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டின உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.